மகிழ்வித்து மகிழ் டீம்லேருந்து இந்த மாதிரி யார்கிட்ட பேசுகிறேன்னம்மா. ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னா 21 டேஸில் 6th டே, ஆறாவது நாள் நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். 5 நாள் முடிச்சுட்டு ஆறாவது நாளைக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. ஸோ இன்றைக்கி மார்னிங் வேக்கப்பில் என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா ஆரோக்கியத்துடன் நான். ஸோ ஆரோக்கியத்துடன் நான் அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் சொல்கிறோம், ஹெல்த்தியாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும். எல்லோரும் ஹெல்த் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்குமே சரி, எந்த மாதிரி உருவ அமைப்பில் இருந்தாலும் சரி, ஒரு கொஞ்சம் உருவம் அதிக கொஞ்சம் குண்டாக இருந்தாலும் சரி, மெலிவாக இருந்தாலும் சரி, இல்லை கொஞ்சம் ஏதாவது சுகர், பிபி, இல்லை நார்மலாக இருந்தால் கூட சரி, எல்லாத்துக்குமே சொல்கிறதுனா ஹெல்த் ரிலேட்டடாக நீ ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறியா, முதல்ல போய் வாக்கிங் போப்பா, வாக்கிங் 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 அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த வாக்கிங் இருக்குது, ஜாகிங் இருக்குது, என்னென்னமோ சொல்கிறாங்க, ரன்னிங் என்னென்னமோ இருக்குது. பட் இப்போது இந்த வாக்கிங் பற்றி தெளிவான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் கிடையாது, பட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். ஆனால் எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது, எப்போல்லாம் பண்ணலாம், எப்பெல்லாம் பண்ணால் என்னென்ன பெனிஃபிட்ஸ், இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்மளோட மார்னிங் வேக்கப், அதிகாலை வெற்றியின் துவக்கமில் ஆரோக்கியத்துடன் ப்ராஜெக்டில். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்றைக்கி டேவோட ஸ்பெஷல் என்ன, வாக்கிங். வாக்கிங்னு வெளில போக சொன்னீங்க மேடம், நான் வெளில போய் நின்று பார்க்குறேன், போய் நிற்கும் போது தான் தெரியுது ஊரில் இத்தனை பேர் வாக்கிங் போகிறாங்க. நான் என் பக்கத்து வீட்டுக்காரர் போகிறாங்க, எதிர்த்த வீட்டுக்காரர் போகிறாங்க, இவ்வளோ பேரும் இவ்வளோ வயசானவங்க நடக்கிறாங்கன்ற விஷயமே எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு நிறைய பேர் வந்து புரிஞ்சிருப்பீங்க. சில பேர் வீட்டுக்குள்ளே வாக்கிங் போகிறவங்க, வீட்டுக்கு வாக்கிங் ஹால்குள்ளேயோ மாடிக்குள்ளேயோ போகிறவங்க தெரியாது. பட் ரோட்டில் நீங்கள் நடந்து போயிருந்தீங்கன்னா இத்தனை பேர் காலைல 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நடக்கிறாங்களா, அப்போ இத்தனை சுகர் பேஷண்ட் இருக்காங்களா, இத்தனை டாக்டர் அட்வைஸ் சொல்கிறாங்க, அட்வைஸ் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறவங்க இத்தனை பேர் இருக்காங்க, நிறைய பேர் ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த வாக்கிங் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் வாக்கிங் அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் 6 மணிக்கு முன்னாடி நடக்கிறது ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு விஷயம். கண்டிப்பாக அது உங்கள் உடம்புல உள்ள மெட்டபாலிசத்தை நிறைய மாற்றத்தை உருவாக்கும். அந்த டைமில் நீங்கள் நல்லா நிதானமாக சீரான ஒரு மூச்சு காற்று நீங்கள் ரொம்ப இழுத்து இழுத்துல ஒன்று நார்மலாக வெளிக்காற்றை உள்ளே இழுத்து எவ்வளோ தூரம் இழுக்க முடியுமோ இழுத்து அப்புறம் நீங்கள் லைட்டாக நீங்கள் விட்டால் போதும். அந்த மாதிரி ரொம்ப வேகமாக நீங்கள் ஓடணும்லாம் சொல்ல மாட்டேன், வெளிக்காற்றை முதல்ல நீங்கள் அனுபவிக்கணும். 6 மணிக்கு முன்னாடி போகிறீங்கன்னா முதல் விஷயம் கொஞ்சம் ஸ்லோவாக நடந்து வெளிக்காற்று அந்த ஜில்லுன்னு உள்ள உணர்வு எல்லாத்தையும் உடம்புல நீங்கள் என்ன பண்ணணும், பதிய வைக்கணும். இதுதான் வாக்கிங் தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம். 6 மணிக்கு முன்னே நடக்கிற வாக்கிங் ரொம்ப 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 ஸ்பெஷலான வாக்கிங். ஓகே, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தெரிஞ்சாச்சு. தென் ரெண்டாவது, கூட்டம் கூட்டமாக நடக்கிறாங்க மேடம், பேசி நடக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்ஸ் எப்படி நடக்கிறாங்க. இப்போது நான் கூட்டமான இருக்கிறது போல ஒரு மாதிரி எம்பாரசிங்காக இருக்குது, நான் தனியாக நடக்கிறேன் அப்படின்னா தாராளமாக தனியாக நடக்கலாம். உங்களுக்கு எங்கே எப்படி பண்ணால் ஹாப்பியாக இருக்குமோ அந்த மாதிரி செய்யணும். ஏன்னா வாக்கிங் அப்படிங்கிறது ஒரு மெடிடேஷன், ஒரு மெடிடேஷனோட செகண்ட் லெவல்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, அவங்க என்ன பார்க்குறாங்க, நான் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன் என்ன பார்க்குறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாத ஒரு ஜோனில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது வந்து ஒரு பக்கம் ஸ்ட்ரெஸ்ஸை க்ரியேட் பண்ணிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு சுற்றி ஆட்கள் இருக்க இடத்துல நடக்க விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமாக உங்களுடைய மொட்டை மாடியிலையோ உங்களுடைய ஹால்லையோ உங்கள் வீட்லேயோ நீங்கள் என்ன பண்ணலாம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் ஒரு வீடு தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு சோஃபா உங்கள் வீட்டில் இருக்கா, அதுக்கு நான் அதை சுற்றி நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஸ்கொயர் மாதிரி கூட நீங்கள் நடக்கலாம்னு நான் சொல்லியிருக்கேன். எங்கே ஆரம்பிச்சிங்களோ அங்கேருந்து ஆரம்பிச்சு, இல்லை சர்க்கிள் மாதிரியோ இல்லை நேர் நேராக நடந்துக்கலாம். ஓகே, தென் யாரோட நடக்கலாம் மேம்? என் குழந்தையோட நடந்தால் நான் ஹாப்பியாக இருக்கேன். எப்படி நீங்கள் முதல் முதல்ல உங்கள் குழந்தைய கையை பிடிச்சி நடக்கும்போது அந்த குழந்தை தத்தி தத்தி நடக்கும்போது பார்த்துட்டு சிரிச்சுட்டே நடந்திருப்போம். எவ்வளோ தூரம் நடந்தாலும் அந்த குழந்தை நடக்க நடக்க நாங்கள் குனிஞ்சிட்டு இருந்தாலும் நமக்கு என்ன பெயின்றதாலும் மறந்துடும் இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு சில பேர் பெட்ஸ் வளர்ப்பீங்க, அது கூட நடக்க விருப்பப்படலாம். இல்லைனா என் குழந்தை இப்போ என் தூங்கி எழுந்திரிச்சா என் குழந்தை கூட சேர்ந்து நடக்கிறேன்னு நினைக்கலாம். இல்லை எதுனாலும் ஓகே. பட் உங்களுக்கு யாராவது ஒருத்தர் கையை பிடிச்சிட்டு நடந்தால் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குன்னு ஒரு ஃபீல் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் கையை பிடிச்சிட்டு நடக்கிறதுக்கு யாரோ ஒரு புது உறவை நீங்கள் தேடலாம். அது உங்கள் கணவனாக இருந்தால் மனைவியாக இருக்கலாம், மனைவியாக இருந்தால் கணவனாக இருக்கலாம். நம்ம எல்லா நேரம் அவங்க வாக்கிங் போக முடியாது, அவங்க வேலைக்கு போகணும்னா மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டுமாவது உங்களை நேசிக்கும் உறவோடு நீங்கள் பண்ணுங்கள். ஒன்று உங்கள் குழந்தையாக இருக்கலாம், உங்களுடைய கணவராக இருக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம வாக்கிங் போகலாமா, 10 நிமிஷம் மாடியில் நடக்கலாமா அப்படின்னு கையை கோத்துக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு நடந்தீங்கன்னா அதை விட பெரிய மெடிடேஷன் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது 4 மணிக்கு முன்னாடி நடக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஈவினிங் டைம் ஒரு 4 மணிக்கு மேலே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், வெயில் தாழ்ந்ததுக்கப்புறமா நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச உறவோட மாடியில் கையை பிடிச்சிட்டு என்ன பண்ணலாம், நடக்கலாம். மாதத்தில் ஒரே ஒரு நாள் இதை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். இதில் கிடைக்கிற எனர்ஜி எதுலேயுமே கிடையாது. கையை ஹோல்ட் பண்ணி நடக்கிறது அப்படிங்கிறது நம்மளோட பிடிச்சவங்களோட நம்ம ஒரு ஹக் பண்ணிட்டு நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ப்ளசண்டான விஷயம். எனக்கு 40 வயசு ஆயிடுச்சு மேம், இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னா உங்கள் குழந்தை கையை பிடிச்சிட்டு நடங்க, உங்கள் குழந்தைய சிரிச்சுக்கிட்டே நடங்க. அப்படிங்கிறப்ப இந்த மாதத்தில் ஒரு நாள் உங்களுக்கு ஒரு பெரிய மெடிடேஷனை கிரியேட் பண்ணும். இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காங்களா, அவங்களோட கையை பிடிச்சிட்டு நீங்கள் என்ன பண்ண நடக்கலாம். ஸோ அப்போ என்ன இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். அவங்களுக்கும் வாக்கிங் போக டைம் இல்லாமல் ஒர்க் ஒர்க்குன்னு போயிட்டே இருந்திருப்பாங்க. அப்போ அவங்களும் நாங்கள் மாதத்தில் ஒரு தெரியாது உங்களோட புண்ணியத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, வாக்கிங் போக வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்போ உங்களை நேசிக்கிற இன்னொரு உறவுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த வாக்கிங்கோட இம்பாக்டை மாதத்துக்கு ஒரு தடவையாவது சொல்லி புரிய வைக்கலாம். அந்த ஒரு நாள் ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப ப்ளசன்ட். எப்போவுமே வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பியூர் ஒரு டம்ளரில் தண்ணியும், அதுக்கப்புறம் குடிச்சு ஒரு வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா திரும்ப ஒரு டம்ளர் தண்ணியும் குடிக்கலாம். ஒரு டம்ளர் அப்படிங்கிறது முதல்ல நீங்கள் குடிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சின்ன டம்ளர் குடிங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னன்னா ஒரு 1/4 லிட்டர் டம்ளர் தண்ணி இருக்கு இல்லையா, அந்த அளவு நீங்கள் தண்ணி குடிக்கலாம். எப்போ டைம் காலையிலையும் சரி ஈவினிங்கும் சரி 6 மணிக்கு முன்னாடி வாக்கிங் போகலாம். என்னோட ஈவினிங் அந்த வெயில் தாழ்ந்ததுக்கப்புறம் நடக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, உச்சி வெயில் நான் நடக்கிறேன் அப்படிம்பாங்க. நான் வந்து வேலைக்கு தான் போகிறேன், அந்த மதிய ஷிஃப்ட் நான் போகிறேன் அப்படின்னு நடக்கிறது நான் வாக்கிங் எடுத்துக்கிறேன். நான் ஆட்டோ ரிக்ஷாலாம் நான் போயிட்டு இருப்பேன், ஆட்டோ ரிக்ஷாவில் போனால் 5 நிமிஷம் ஆகுது, அதுக்கே நடந்தே போய்க்கலாம், ஒரு வாக்கிங் மாதிரி ஆகிடுமே நினச்சிட்டு மதியம் வெயில் நடப்பாங்க. ஸோ மதியம் வெயில் நடக்கவே கூடாது நான் சொல்கிறேன். நல்லா உச்சி வெயில் உங்கள் மேலே படும்போது நீங்கள் ரொம்ப நேரம் நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா உங்களோட எனர்ஜி எல்லாத்தையுமே அந்த சூரிய பகவானே கிரகிச்சுப்பார், எடுத்துப்பாங்க. அப்படிங்கிறப்போ ரொம்ப டயர்டாகும், உங்கள் உடம்புல உள்ள வாட்டர் லெவல் எல்லாமே குறையும், நிறைய டிசீசஸ் க்ரியேட் பண்ணும். அதனால் மதிய நேரங்களில் வெயில் அதிகமாக உச்சியில் இருக்கிற நேரத்தில் நீங்கள் வாக்கிங் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஓகே, தென் இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா சில பேர் வாக்கிங் சொல்லுவாங்க, மேம் வாக்கிங் அப்படிங்கிறது காலையில் ஈவினிங் மட்டும் தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க. நான் ஹவுஸ் ஒய்ஃப் மேடம், வேறு எப்போ எக்ஸ்ட்ரா பண்ணலாமா, வாக்கிங் பண்ணால் வெயிட்லாம் குறையும்னு சொல்கிறாங்க, உடம்புலாம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னதுனால கேட்டாங்க. நான் அப்போ என்ன சொல்கிறேன்னா, நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் சொல்லி ஒரு விஷயம், நான் ஸ்கூல் படிக்கும்போது ரொம்ப ஒல்லியாக இருப்பேன் மேடம், இப்போ பாருங்க ஹவுஸ் ஒய்ஃப் ஆகிட்டேன், வீட்டில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் குண்டாயிட்டேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஃபீல்லேருந்து நீங்கள் வெளில வரணும், ஒரு சின்ன வாக்கிங் பண்ணலாம். என்ன வாக்கிங் அப்படின்னா, நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒவ்வொரு முறை காலைல சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, இந்த 3 சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பாடு முடித்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நார்மலாக எப்படின்னா சாப்பிடுமா எடுத்து வச்சோமா, அப்பாடா சாப்பிட்டு முடிச்சிட்டா சாமி, காலையிலேருந்து இவ்வளோ வேலை, இப்போ தான் 10 மணிக்கு சாப்பிட்ருக்கேன், 10 மணிக்கு சாப்பிட வேண்டிய ஆள் 11 மணிக்கு காலை சாப்பிட்ருக்கேன்டா, சாப்பிட்டு முடிச்சுட்டு அக்கடான்னு சோஃபாவில் படுப்போம். அந்த விஷயத்த பண்ணக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா தண்ணி குடிச்சிட்டு, நல்லா தண்ணி குடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு வாக்கிங் போகணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வாக்கிங் போகும்போது ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுடாமா. நீங்கள் வாக்கிங் போகும்போது சாப்பிடக்கூடாது. தென் இன்னொன்று செல்லை நோண்டக்கூடாது, ஓகேவா? ஏன்னா அந்த கையை நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா செல்லை பிடிச்சிட்டே இருக்க ஒரு ஃபீல் இருக்கும். அது இல்லாமல் கையை நீட்டி நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் 2 விஷயம் பண்ணக்கூடாது. ஒன்று, சாப்பிட்டுக்கிட்டே நடக்கக்கூடாது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நடக்க சொல்லனே தவிர சாப்பிட்டுட்டே நடக்க சொல்லலை. தென் ரெண்டாவது விஷயம், ஃபோன் வேண்டாம். நான் வாக்கிங் பண்ணும்போது ஃபோன் வேண்டாம். நான் பாட்டு கேட்டுகிட்டே போகிறேன், எனக்கு பிடிச்ச பாட்டு போடணும்னா ஃபோட்டோ ஸ்பீக்கரில் போட்டு போங்க, இல்லை ஹெட்செட் போட்டுனா ஹெட்செட் மாட்டிட்டு நீங்கள் போங்க, ஓகேவா? இப்போலாம் நைட்டிஸ்லேயே வந்து பேக்கெட் வச்ச மாதிரி இருக்குது, இல்லைனா நிறைய ட்ரெஸ்ஸஸில் பேக்கெட் வச்ச மாதிரி, சுடி குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் பேக்கெட் வச்சு வருது, அதில் ஃபோன் வச்சுக்கோங்க, சரியா? வச்சுட்டு நீங்கள் வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா பாட்டு கேட்டு நீங்கள் நடக்கலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படின்னா நம்ம 3 வேளையும் கண்டிப்பாக மதியம் சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கண்டிப்பாக மினிமம் 5 நிமிஷம், நான் வந்து 20 நிமிஷம் நடக்க சொல்லுவேன். கண்டிப்பாக சாப்பிட்டதுக்கப்புறம் 20 நிமிஷம் நடக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விதமாக செரிமானம் நடக்கும். உடம்புல நிறைய நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி நான் பார்த்துருக்கேன். அட் the same time எனக்கு நான் ப்ராக்டிக்கல் நான் பார்த்ததுனால நான் சொல்கிறேன். பட் முன்னாடி நான் வந்து எப்படா சாப்பிட்றது லைட்டாக சாப்பிடுவேன். அப்படி இருக்கும் அப்படின்னா சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு ஒர்க் இருக்குன்றதுனால நான் சரசரன்னு சாப்பிட்டு முடிச்ச உடனே அடுத்த நிமிஷம் ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே சோஃபாவில் படுத்துட்டு அடுத்த நிமிஷம் ஒர்க் பண்ணுவேன். பட் இப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள் நான் வந்து ஃபேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அதை சரி பண்ணுறதுக்காக நான் சாப்பிட்டதுக்கப்புறம் எப்போலாம் ஒரு 20 மினிட்ஸ் நான் 20 நிமிஷம் கண்டிப்பாக நடப்பேன். எப்போ நிமிஷம் நடக்க ஆரம்பிச்சனோ அதுக்கப்புறம் நிறைய விஷயத்தில் என்னோட வாழ்க்கை, என்னுடைய ஃபோக்கஸ், அதுக்கப்புறம் நான் செய்கிற விஷயத்தில் நான் ஃபோக்கஸ்டாக இருக்க ஆரம்பித்தேன். டயர்ட்னஸ், லேசினஸ் இது எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. அந்த 20 டேஸ் எனக்கு 20 மினிட்ஸ் எனக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் உள்ள செரிமானத்துக்கு அப்புறம் அது ஃபுல்லாகவே எனக்கு ஒரு எனர்ஜி கொடுத்து அந்த எனர்ஜியால் நல்லா யோசிக்க ஆரம்பித்தேன். நிறைய என்னோட பிரெயின் ஒர்க் ஆச்சு. நிறைய விஷயத்தில் நான் ஃபோக்கஸ்டாக இருக்க ஆரம்பித்தேன். அதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக புரிய ஆரம்பிக்கும். அட் the same time நான் வந்து நிறைய பேர் மலை மேலாம் ஏறுறாங்க மேடம், நான் மாடிப்படியில் ஏறி ஏறி இறங்கலாமா, இல்லைனா உயரமான இடத்துக்கு ஏறி ஏறி இறங்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அது சாப்பிட்டதுக்காக பண்ணக்கூடாது. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஃப்ளாட்டான பிளேஸ்லாம் நீங்கள் நடக்கணும். இதே நீங்கள் ஏறி இறங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சப்போஸ் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்க, கால் வலி பிரச்சனை இருக்கவங்களாம் இந்த மாதிரி மாடிப்படியில் ஏறி ஏறி இறங்கி நான் வெயிட்டை குறைக்கிறேன் அந்த மாதிரி வேலை நீங்கள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களோட வெயிட் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு வெயிட் இருக்கீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் வாக்கிங் போங்க. அப்புறம் ஜீரக தண்ணி நீங்கள் குடிக்கும்போது கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா மாடிப்படியில் ஏறலாம். மாடிப்படியில் ஏறி இறங்குற எக்ஸசைஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு 10 டைம்ஸ் ஏறி இறங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை சடனாக பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை மட்டும்தான் ஒரு 10 படி ஏறுங்க, 10 படி இறங்குங்க. அப்புறம் நிதானமாக ஒரு 5 செகண்ட்ஸ் கண்டிப்பாக லாங் ப்ரீத் பண்ணி நல்லா ப்ரீத்திங் விட்டுட்டு அப்புறம் தென் ரெண்டாவது நடங்க. அப்போது கண்டினியூஸாக ஏறி ஏறி இறங்குனா உங்களுக்கு ஹார்ட் ரொம்ப பம்ப் ஆகும். அதனால் உயரமான இடத்துல நான் மாடிப்படியில் ஏறி இறங்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 10 செகண்ட் 10 படி மட்டும் எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை படி இருந்தாலும் முதல் 10 படியில் ஏறுங்க, 10 படியில் இறங்குங்க. இறங்கிட்டு நிதானமாக காற்று வாங்கிட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நல்லா விட்டுட்டு தென் ரெண்டாவது ஒரு 5 டைம்ஸ் பண்ணுங்கள். ஒரு தடவை ஏறி இறங்குறது பேர் ஒரு சைக்கிள். அதே மாதிரி 5 டைம்ஸ் பண்ணுங்கள். நான் அத்லெட் மாதிரி நான் வேகமாக பண்ணணும்னு நினைக்கிறேன், உடம்புலாம் நான் வைக்கிறேன் அப்படின்னா வேணாம்.
நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் போதும். அத்லெட் பசங்க பண்ணுறது வேறு, நம்ம பண்ணுறது வேறு. அவங்க பண்ணுற எல்லாத்தையும் நம்ம பண்ண அவசியம் இல்லை. யூடியூப்பில் பண்ணுற எல்லா ஃபிட்னஸ் கோச்சும் பண்ணுறதெல்லாம் நம்ம பண்ண அவசியம் கிடையாது. ஓகே, நம்ம ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், என்னோட ஹஸ்பண்டுக்கு நான் என் குழந்தைங்களை பார்த்துக்கிறது, இந்த உலகத்துக்குள்ளே நான் சந்தோஷமாக ஆரோக்கியம் வாழணும்னா எனக்கு ஒரு ஹெல்த் தேவைப்படுது. அந்த ஹெல்த்துக்கான ஒரு விஷயம் தான் இந்த வாக்கிங். ஸோ அத்லெட் மாதிரியோ இல்லை யூடியூப்பில் நான் பண்ணுறாங்க, இந்த யூடியூப்பில் பண்ணுறாங்க, அந்த யூடியூப்பில் பண்ணுறாங்க பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ உங்களுடைய ஹெல்த்துக்கு இது மட்டுமே போதும். வாக்கிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக பண்ண வேண்டிய விஷயம். ரொம்ப சந்தோஷமாக பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் கிடைக்கணும் அப்படின்னா வாழ்வில் ஆரோக்கியத்தில் இருக்கணும். அந்த ஆரோக்கியத்தில் முதல் ஸ்டெப் அப்படிங்கிறது வாக்கிங் தான். ரொம்ப ஹாப்பியாக பண்ணுங்கள். எல்லா நிமிஷத்தையும் ரசிங்க. வாக்கிங் பண்ணும்போது சுற்றி ரூமில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் பார்த்துட்டே வாங்க, சிரிச்சுட்டே பண்ணுங்கள். எனக்கு இந்த பொருள் நான் எப்போ வாங்கினேன், இந்த பொருளை எப்போ நான் என் ஹஸ்பண்டுக்கு ப்ரெசென்ட் பண்ணேன், இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் எப்போ எடுத்தது, ஒவ்வொரு நிமிஷத்தையும் அழகாக நிமிக்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே பண்ணுங்கள். ரொம்ப இல்லையா எதுவுமே யோசிக்காமல் உங்களுக்கு ஒரு கடவுளுடைய, அதாவது ஒரு ஓம் நம சிவாயில உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஒரு 1000 டைம் சொல்கிறதுக்கு ஒரு டூலாக யூஸ் பண்ணிக்கிறேன். நான்லாம் வந்து ஒரு நாளைக்கு 1000 டைம் சொல்லுவேன். அப்படிங்கிறப்போ அதை நான் வாக்கிங் போகும் ஒரு 100 டைம்ஸ் நான் சொல்லிட்டே இருப்பேன். அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஸ்லோகம் இருந்தால் கூட ஸ்லோகனை காலைல சொல்லும்போது, ஈவினிங் சொல்லும்போதும், இன்னும் 6 மணிக்கு முன்னாடி ஒரு தடவை வாக்கிங் போடுவோம் அப்படிங்கிறப்போ ஒரு காஃபியாக குடிக்கிறீங்க பண்ணிங்கன்னா அந்த டைமில் நீங்கள் வந்து அந்த 6 மணி இல்லை ஏர்லி மார்னிங் டைமில் நீங்கள் வாக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஸ்லோகன் சொல்லிட்டு நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அந்த டே. கண்டிப்பாக அந்த டே உங்களுக்கு ஸ்பெஷலாக ஆரம்பிக்கணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசிச்சு வாழுங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா இங்கே நிறைய பேருக்கு வாழ்க்கை ரொம்ப பெரிய வாழ்க்கைலாம் கிடையாது. குட்டி வாழ்க்கையை ரசிச்சு வாழ்கிறவங்க இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஓகேவா? Wish you all the best and have a nice day. Thank you so much.